ഹ <laughs> നമുക്ക് ம்மத்து மிக்க இன்று ஓதப்பட்ட சூரத்தில் ஒரு இடத்தில் அல்லாஹு தாலா மினல் அதினஃபர் தீனாகும் இந்த தீனிலே யார் பிரிவினைகளை ஏற்படுத்தினார்களோ அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹு தாலா சொல்கிறார் வேறொரு இடத்தில் இன்னல் இந்த மார்க்கத்தில் யார் பிரிவினைகளை உண்டாக்கினார்களோ பல்வேறு பிரிவினர்களாக பிரிந்து போனார்களோ லஸ்தம் என் தாங்கள் அந்த கூட்டத்தில் இல்லை அல்லா சொல்ல விளக்கம் சொல்கிறார்கள் அதாவது முகமது சல்லாஹல்ல அவர்கள் அதை விட்டும் நீங்கியவர்கள் இவர்களும் முகமது சல்லாஹல்ல விட்டும் நீங்கியவர்கள் என்று விளக்கம் சொல்வார் வர்களே சமூக ஒற்றுமையை நிலைநாட்டிய மார்க்கம் இஸ்லாம் கேளு சமூக ஒற்றுமையை நிலைநாட்டிய மார்க்கம் இஸ்லாம் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அவர்கள் மதீனா வனவராவில் இருந்து கண்மணி ரசோகுலாசனுடைய திறக்கு திருக்கரத்தை பற்றி முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் நாயகத்தை செல்லாசலம் அவர்களை மதீனாவிற்கு அழைத்தவர்கள் பல்வேறு குழுக்கள் அங்கிருந்து வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் முதன் முதல்ல பைய செய்தவங்க அவங்கதான் தான் சல்லா இருந்து அதுக்கு பிறகு மதீனா போனாங்க மதீனாவிற்கு சென்றால் இந்த இருக்கிறார்களே இவர்கள் ஹசரஜ் என்ற கூட்டத்தை சார்ந்தவர்கள் ஹசரஜ் என்ற அங்க மதீனாவிலே பிரபலமான ரெண்டு யூதர்களுடைய கூட்டம் இதிலே ஹசரஜ் என்ற கூட்டத்தை சார்ந்தவர்கள் செய்த அஸ் இருந்தாங்க அவர்கள் சல்லா வந்துட்டாங்க வந்து குபாவில் வந்து தங்கியிருக்கிறாங்க வந்து தங்கியிருந்தால் நாயகம் அந்த கூட்டம் இருக்கிறதே அது கூட்டத்தை சார்ந்தவர்கள் அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில நூற்று கணக்கான காலம் பகைமை இப்படி எப்படி பகைமை இல்லை பகைமைன்னா ரொம்ப கடுமையான பகை செல்ல சிலம் பார்க்கறதுக்கு செய்த ஆசை அதுல அவனுக்கு ஆசை சுல்லா வந்துட்டாங்கள உங்களை போய் பார்க்கணும் ஆனால் பழைய பகையின் காரணத்தினால் நாம் எங்கிருந்து சென்றால் நம்மை கொன்று விடுவார்களோ என்று ஒரு பயமும் இருந்தது ஏன்னா அந்த ரெண்டு கூட்டத்துக்கு மேல பெரிய பகை இருக்குது அதனால பழைய பகையை மனசுல நினைச்சு இங்க இருந்து போயாச்சுன்னா கொன்ற கூடாது அப்படிங்கிற ஒரு பயமும் இருந்துச்சு இருந்தாலும் நாயகத்தை பார்க்காம இவங்களால் அடக்க முடியாது இரவு நேரத்துல ஒருத்தருக்கும் தெரியாம ஒரு போர்வை எடுத்து போத்திட்டு தங்கி இருக்கிற அந்த வீட்டுல பின்பக்கத்துல ஏறி அப்படி உள்ள போய் குதிச்சு செல்லாசரை பாத்துட்டான் சொல்ல பார்த்துட்டாங்க பார்த்து அவ்வளவு ஆனந்தப்பட்டார்கள் பார்த்து விட்டு தெரியாமலேயே அங்கிருந்து மெதுவா வெளியேறி வெளியில வந்துட்டாங்க வெளியில வந்த பிறகு அந்த ஹவுசு கூட்டத்தை சார்ந்த மூன்று பேர் வருகிறார்கள் கண்மணி நாயகம் சொல்லா செல்லும் அவங்கள்ட்ட சொன்னாங்க இப்பந்தான் அதை அசாது சூராரா வந்துட்டு போறாங்கன்னு சொன்னாங்க அவங்களால ஆச்சரியம் தாங்க முடியல என்ன அந்த பகமையினுடைய கடுமையை உணர்ந்தவர்களுக்கு தெரியும் சாடு வந்தாங்களான்னு கேட்டாங்க ஆமாம் வந்தார்கள் அவங்க ரொம்ப தூரம் கூட போயிருக்க மாட்டாங்க பக்கத்துலதான் போயிருப்பாங்க நாயகமே இன்னைக்கு அவங்கள கூப்பிடுங்களேன்னு சொன்னாங்க போய் செல்கிறார்கள் இங்கிருந்து அவர்களை சென்று ஆறுதலான வார்த்தைகளை எல்லாம் கூறி அவர்களை ஆற தழுவினார் கட்டி பிடிச்சு அப்படியே ஆனந்தப்பட்டார் இஸ்லாம் ஏற்படுத்திய சகோதரத்துவத்தினுடைய தொடக்கம் இதுதான் இஸ்லாம் இந்த சமூகத்தில் ஏற்படுத்திய சகோதரத்துவத்தினுடைய தொடக்கம் இதுதான் என்று பெருமக்கள் சொல்வார் இஸ்லாம் இந்த உலகத்துல சமூக ஒற்றுமையை விரும்புகிறது வேற்றுமையை விரும்புவான் சொல்லாசனம் சொன்னாங்க அதே கிம்பில் ஜமா நீங்கள் எப்பொழுதுமே ஒன்றுபட்டு இருப்பதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் இப்ப இன்னமா இயக்குது ஓனாய் வந்து தனித்து செல்லக்கூடிய ஆட்டை தான் அடித்து செல்லும் பெரிய மந்தையா இருந்தா அடிக்கக்கூடியவைகளும் கூட யோசித்துதான் நிற்கும்னு சொன்னாங்க அடைக்கு பில் ஜமா பல நேரங்களில் சொல்லியிருக்காங்க ஜமாத்து ரஹமத்து ஜமாத்துங்கிறது ரஹமத் ஒரு பெருக்கத்து அதாபுண் பிரிவு என்பது அதாபுன்னு சொன்னாங்க அருமையானவர்களே அதனால ஏன் பிரிவு ஏற்படுது சமூகத்துக்கு மத்தியில முன்பு கேட்கிறாங்க இல்லையா குரான் ஒண்ணு ஒண்ணுல்லா ஒண்ணு எதுக்கு பிரிவு அப்படின்னு எல்லாருடைய ஒரு கேள்வியும் கூட அருமையானவர்களை கருத்து வேறுவான் என்பது இருக்கத்தான் செய்யும் இல்லைன்னு சொல்லல ஆனால் அந்த கருத்து வேறுபான் என்பது ஹக்கை நிலை நிறுத்துதல் எந்த ஒரு இலக்கோடு இருக்குமானால் பாராட்டத்தக்கது ஹக்கை இலக்க அடையணும் உதாரணமா ஒரு வருஷம் இதிரி ஆண்டை எப்படி துவக்கிறது உன்னு ஆலோசனை கேட்டாங்க ஒவ்வொரு ஆள்களும் ஒவ்வொன்னு சொன்னாங்க ஆனால் எல்லோருக்குமே நோக்கம் ஹக்கை நிலைநிறுத்துவதாக இருந்தது மாறுபட்ட கருத்து தான் எல்லோருக்கும் நோக்கம் ஹக்கை நிலைநிறுத்துவதாக இருந்தது நான் முன்னால் அடிக்கடி சொல்ல ஒரு பயான் தான் மெம்பருபடியில் முதல் படியில ஏறினாங்க அதாவது செல்லாத மூணா படியில் என்ன சொத்து போவது நாங்க அதுக்கப்புறம் சித்திகனாய் ஆட்சிக்கு வந்தாங்க அவங்க பார்த்தாங்க ரிசூல் நிக்கிற நிக்கிறபடியில் நாம எப்படி நிக்கப்படுகிறது ரெட்டா படிக்கு வந்துட்டாங்க சித்திகனாய் நிக்கிற படியில நாம எப்படி இருக்கணும்னு அவங்க பின்னாலும் பதில் படிக்கு வந்துட்டாங்க யாருங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வந்தாங்க உஸ்மான ஹனி இருக்கிறது ரீதியில் தான் ரஜிந்தும் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க இருக்கிறதே மூணு படி எந்த படியில் என்னாலும் சிக்கல் யோசிக்கவே இல்லை படிக்கே அறிவித்தாங்க சொன்னாங்க ஒன்னாவது படையில் இருந்தால் என்ன அதற்கு உமர் ஒப்பிட்டு விடுவார்கள் இல்லை இல்லை நான் உமர் இருந்தால் ஒப்பானவர் இல்ல என்ன விட அவங்க அந்தஸ்து மிக்கவும் இரண்டாவது படையில் இருந்தால் சித்தியக்குள்ளக்கு ஒரு ஒப்பிட்டு விடுவார்கள் இல்லை என்னை விட சித்திக்கு நான் எவ்வளவு உயர்ந்தாங்க இந்த உலகத்துல ஒரு மடையும் கூட சூழல் அவ்வளவு ஒப்பிட மாட்டான் அதனால அங்க போயிட்டேன்னு சொன்னா மாறுபட்ட கருத்து தான் ஆனாலும் கூட அக்கை நிலைநடத்துவது அவர்களுக்கு நோக்கமாக இருந்தது இன்றைய நிலையை பொறுத்தவரை இதுதான் நம்முடைய மதுக உங்களுடைய பரிணாமம் அப்படித்தான் நிறைய உதாரணங்களை சொல்லலாம் அருகமுகளுடைய இமாம்களுடைய பரிணாமம் இப்படித்தான் ஆனால் இன்றைய இஸ்லாம் அவங்களுக்கு இஸ்லாம்ங்கிறது முக்கியமா இயக்கம்ங்கிறது முக்கியமா கொஞ்சம் கூட சிந்தனை உள்ள நல்ல எண்ணம் உள்ள அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் கேட்போம் அவங்களுக்கு இயக்கம் ஒண்ணு சொல்லுச்சுன்னா அது முக்கியமா இஸ்லாம் முக்கியமா வேற ஒண்ணு வாண்டாங்க இவ்வளவு ரமதானே உதாரணம் எடுத்துக்கிறோமே ஆரம்பத்துல தராவீக எட்ட காத்துன்னு சொன்னாங்க இல்லையா நான் சும்மா சொல்லுங்க இல்ல சில நீங்க சொல்ற மாதிரி சொல்லுங்க ஆரம்பத்துல எட்ட காத்துன்னு சொன்னாங்க அப்புறம் தராவீங்க ஒன்னே கிடையாதுன்னு சொன்னாங்க தராவீங்க ஒன்னே கிடையாதுங்க அது ராத்திரி தொழுகை இரவு தொழுகை அப்படின்னு ஒன்னா சொல்லுங்க இப்ப இரவு தொழுகைன்னா அது வந்து பிந்தியில தொழுகிறோம் ஒன்னா சரியாமல் மக்கள் எல்லாம் உறங்கும் பொழுது அப்படின்னு அரிசில வருது நீ எட்டு மணிக்கே தொழுந்துட்டு இரவு தொழுகன்னா அது கேவைக்குலாம் பதில் இல்லையா அந்த அளவுக்கு அதனால அது இரவு தொழுகை இரவு தொழுகை அவ்வளவுதான் சரி இரவு தொழுகை என்னும்போது நம்ம தான் அந்த அப்படியே தொழுதுட்டு போனாங்கன்னு சொன்னா கடைசி பத்துல ரெண்டரை மணிக்கு சொல்லுகிறது இந்த சேஞ்ச யாருப்பா உருவாக்குனாங்க இந்த சேஞ்ச் யாரு உருவாக்குனாங்க யாராவது உருவாக்க சொல்லாதுன்னு சொன்னாங்களா முதல் இருபது நாள் எட்டு மணிக்கு நீங்க தொழுது விடுங்க கடை சிவத்தில் இரண்டரை மணிக்கு தொடருங்கள் அப்படின்னு இந்த சேர்ந்த உருவாக்குனது யார் அருமையானவர்களே இதனுடைய நிலைப்பாடு என்ன அவர் அமபான விசேஷமா தொடரணும்னு சொன்னாங்க இல்லையா அந்த தொழுகையினுடைய நிலைப்பாடு என்ன அருமையானவர்களே அதாவது முதல் இருவதுன்னு இசாவத் தொடர்ந்து கடை சிவத்தில் இரண்ட மணிக்கு இந்த திடீர்னு இந்த சேஞ்ச உண்டாக்குனது யார் இது அதிகத்தினுடைய வழியா இது அதிகத்தினுடைய வழி மார்க்கத்தை கேலி செய்யற மாதிரி இல்லை இது மார்க்கத்தை மனோ இச்சையின்படி நடப்பதாக இல்லை இது என்ன என்ன சொன்னாலும் இயக்கத்துக்கு வந்தாச்சா என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வான் இது மார்க்க மார்க்கத்தை மார்க்கத்தை பொறுத்தவரையிலே மனோ இச்சையா ஆக்கி கொண்டவர்களுடைய நிலைதான் அது இயக்கம்தான் முக்கியமே தவிர எது முக்கியம் இல்ல மார்க்க முக்கியம் அப்படி ஒரு நிலை வந்துருச்சு அருமையானவர்களே ஆனால் நமது முன்னோர்கள் நாம் நம்ம தொழுகிறோம் நீங்க என்ன இரவு தொழிலா தொழில் அதர் செய்த சத்தாம் அவர்களை இமாமா ஆக்கி இசாவுக்கு பின்னாலே இருவது எனக்கா இமாம் ஜமாத்தாக தொலை வைத்தார்கள் தராதேகை நாம வந்து இந்த பாரம்பரியத்தை ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு கால பாரம்பரியத்தை தகர்த்தெறிந்தவர்கள் அல்லவா இவர்கள் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு கால பாரம்பரியம் அதை ஊற தகர் தெரிஞ்சுட்டு இவங்க ஒரு புது ரூட் ஒரு புது ரூட் அதுக்கு ஒரு இயக்கம் அதுக்கு ஒரு காலம் அதுக்கு ஒரு காரணம் என்ன காரணம் இது யார் இந்த மாற்றத்தை தந்தது சொன்னாங்களா அதிக செல்லப்படி இருக்குதா அருமையானவர்களே இச்சை மார்க்கமா அதான் சொன்ன முன்னோர்களுக்கெல்லாம் ஹக்கை தெரிவது நோக்கமாக இருந்தது ஹக்கை தெரிவதல்ல தன்னுடைய இயக்கத்தை நிலைநிறுத்துவதுதான் நோக்கம் என்பது பிளவுகளை பொறுத்தவரையிலே மார்க்கத்தை தேய்த்து கூற வைக்கும் பிளவு போய் சேர்ந்தாச்சின்னா ஒரு இயக்கம்னு ஒண்ணு ஆகிட்டா அதுக்கு பிறகு இருந்து விடுபட முடியாத நிர்பந்தமான சூழல் இவனுக்கு ஏற்படும் பொறுப்பு கொடுத்தது தலைவராயி அந்த அமைப்புக்கு தலைவர் இந்த அமைப்புக்கு எல்லாத்தையும் பொறுப்பு கொடுத்தர்றது அப்ப அதிலிருந்து விடுபட முடியாத அளவிற்குண்டான நிர்பந்த சூழல் ஏற்படும் இயக்கத்திறவை சேர்ந்தாச்சின்னு சொன்ன முழுமையான பெருமக்களே ஒற்றுமைக்கு எதிராக யார் இருக்கிறாங்க ஒற்றுமையை விரும்புறோம் ஒற்றுமைக்கு எதிராக யார் இருக்கிறான் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக திரு அமர்லா தாருடைய காலகட்டத்தில் அவர்களை இமாமா செய்து காலம் காலமா வரக்கூடிய காரியத்தை நம்ம செய்யறோம் வேறு தஹஜது நிலை என்பது வேறு அது எல்லா காலத்திலையும் தொடரும் ஆனால் இது ரமதானுடைய விசேஷத்து ஒற்றுமை விரும்பக்கூடியவர்கள் யார் அருமையானவர்கள் இது போலி தௌஹீத் காரங்களை தவிர வேற யாரும் இதில் அமைப்பானோ இல்லை தூய இஸ்லாம் என்ற பெயரால் நபி வழி என்ற பெயரால் சொல்லி பல கூறுகளாக எத்தனை கூறுகளா எத்தனை பிரிவுகளா பிரிஞ்சிருக்கிறாங்கன்னு தனிய ஒரு டாக்டரேட் வாங்கலாம் அதை பத்தி யாராவது ஆய்வு செய்யறாங்க அதை பத்தி ஆய்வு செய்த அந்த அளவுக்கு மதுகபர்கள் விஷயத்துல கருத்து கருத்துள்ளவர்களை கூட உங்களுடைய நெஞ்சில் கை வைத்து நீங்கள் சொல்லுங்கள் கேட்கிறோம் நாம் அவர்களிடத்தில் நாம் கேட்கிறோம் மதுகபல் இருந்த காலத்தை விட இந்த அமைப்புகள் தோன்றிய காலகட்டத்தில் உள்ள பிரச்சனை அதிகமா அல்லது மதுகபல் இருந்த காலத்துல பிரச்சனை அதிகமா இன்னைக்கு எதுல பிரச்சனை இல்லாம இருக்குது எதுல இல்லாம இருக்கு சின்ன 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 விஷயத்திலே ஜும்மாவுக்கு முன் சின்னத்து இருக்குதாங்கிறது தொடங்கி அபூஜைகள் அறுத்த வர என்ன சிறுத்து புதுசு என்ன சொல்றீங்க நாங்க அந்த புஸ்தகத்தை படிச்சிருந்தா தெரியும் ஜும்மாவுக்கு முன்சுன்னு இருக்குதான்னு ஆரம்பிச்சு இப்போ கொஞ்சம் லேட்டஸ்டா பூஜை செய்யற பொருள்களை சாப்பிடலாம் இப்போ புதுசு ஆய்வுல இப்ப திடீர் ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு பூஜை செய்து வச்சிருக்கிறாங்க இல்லையா சாமிக்கு முன்னால பூஜை படைகள் செய்து வச்சா அதையும் சாப்பிடலாம் வாயு அருமையானவர்களே எத்தனை எத்தனை விஷயங்கள் எத்தனை இத்தனை விஷயங்கள் தனித்தனி பள்ளிகள் தனித்தனி பெருநாட்கள் சிறப்பான நாட்களுடைய மகத்துவத்தை எல்லாம் ஓய்த்து கட்டியது தன்னுடைய கண்ணியத்தை எல்லாம் இல்லாமல் ஆக்கியது மரியாத கண்ணியமான என்ற அடையாளத்தை சமூகத்திற்கு மத்தியிலிருந்து மற்றவர்களுக்கு மத்தியிலிருந்து இருந்து அதை இழிவடுத்த நிலையில நிலையிலையும் கேலி செய்யக்கூடிய நிலையிலையும் ஆக்கியது குற்றமா இல்லையா சாதாரணமானதா இது மார்க்கத்தினுடைய முன்னோடிகள் யாரையாவது ஏசாமலும் பேசாமலும் பரிகாசம் செய்யாமலும் இருந்திருக்கிறார்களா யாரையாவது விட்டு வச்சாங்களா அசரத்துமார் அய்யோபாவும் அவங்களை விடுங்க அதற்கு மாதிரி திட்டினாலாவது சரி இருக்கட்ட ஊருக்கு இலச்சதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதனால அதை ஒடுங்க நம்முடைய இமாம்களை சாலிகின்களை நாதாக்களை சஹாபாக்களை ஒரு வார்த்தை எழுதி நாங்க நான் அந்த இடத்த சொல்றதுக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு அன்சாரி சஹாபிகள் இருக்கிறாங்களே அன்சாரி சஹாபாக்கள் மதியனாவனுடைய அவங்க நினைச்சாங்களாம் அண்ணன் எப்போ சாவான் தின்ன எப்போ காலியாகும் நினைச்சாங்களாம் யாரை குறிச்சுங்க யாரை குறித்து சல்லாசன் எப்பவும் அந்த பொறுப்பு நமக்கு வரும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு அவன் சொன்ன நேரடியா சொன்ன இந்த வார்த்தை அன்னை எப்பும் ஜாவா தென்னை எப்பும் இந்த வார்த்தையை கேட்டதற்காக வேண்டியாவது இந்த வார்த்தை சொன்னார்களா இல்லையா இந்த வார்த்தையை கேட்டதற்காக வேண்டி அல்லா குடத்திலே ஆடுது சொல்றது இருக்கட்டும் சொன்னது எவ்வளவு பெரிய இருக்கட்டும் கேட்டது காண்டியாது அல்லாஹ் குடத்துல தௌபா செய்து அவர்கள் கண்ணீர் வடித்து தாங்கள் சரியான நிலையில் திரும்ப வேண்டாமா யார் அன்சாரிகள்

இப்ப உங்களுடைய நிலை என்னாச்சு எத்தனை நில அருமையானவர்களே சீடிகள்ல பார்த்தா இணையதளத்துல பார்த்தா இணையதளங்கள பார்த்தா சீடிகள்ல பார்த்தாறு யாரை சொன்னீர்கள் யாரை இந்த மார்க்கத்தை அப்படி பிளவுபடுத்துவதற்காக வேண்டியுள்ள திட்டங்களை செய்து இந்த சமூகம் எவ்வளவு பெரிய ஒரு ஒன்றுபட்ட இந்த எந்த காலங்கள் இது எல்லாரும் சேர்ந்து சேர்ந்தெடுக்க வேண்டிய காலம் இல்லையா இதுலாங்க நாங்கள் ஒரு காலம் வரும் அந்த நேரத்தில் எதிரிகள் உணவு தட்டிலே தனக்கு பிரியமான உணவு சேர்ந்து சேர்ந்திருக்கிற மாதிரி எதிரிகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்திருப்பாங்க அவங்க இல்ல யூதர்களும் கிறிஸ்தவரும் தங்களுக்கு மத்தியில எதிர் நம்மள அடிக்கிறது ரெண்டு பேரும் ஒண்ணும் எதிரிகள் வந்து சேருவார்கள் சாத்திய சுரந்தா நான் கம்மியா அற்பமான்னு கேட்டா என்னைக்கு இல்ல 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 நீங்க நிறைய இருப்பீங்க ஆனால் ஆற்றில் வரக்கூடிய வெள்ளத்தில் வரக்கூடிய நுறையை போல நீங்கள் வரகணுமா தாலா எதிரிகளுடைய உள்ளத்திலே உங்களை பத்தி உண்டான ஒரு அலட்சியத்தை போட்டு விடுவான் உங்கள் உள்ளத்தில் எதிரிகளை பத்தி உண்டான பயத்தை போட்டு விடுவான் அந்த காலகட்டத்துல அதுக்கு வகனுன்ற சொல் சொன்னாங்க பேர் சொன்னாங்க அப்படின்னா என்ன நாயகமே துன்யாவ கராகித்தல் மௌ உலகத்தினுடைய மோகமும் உலகத்தினுடைய மோகமும் மோகத்தை பற்றி உண்டான சிந்தர இன்மையும் சொல்லி காமிச்சான் அருமையான பெருமக்களை தீனை பிளப்பது என்பது இந்த மார்க்கத்திற்கு நாம் செய்யக்கூடிய துரோகம் கருத்து வேறுபாடுங்கிறது இருக்கிறது இல்லைன்ற மசூத் அல்லா தரன் அவர்கள் மினாவில் ஹஜ்ஜிக்கு வந்திருக்க நேரத்துல உஸ்மான் அல்லா தரன் சலீஃபா எத்தனை ரக்கா தொடரும் குறைச்சு தொடர்னா நிறைவா தொடனுமா பிரச்சனை வந்துச்சு அல்லான்னு சொன்னாங்க நாலு ரக்காத்தொடனும் குறைச்சு தொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க அதில் செய்யணும் இவனு மசூதுல்லான்னு சொன்னாங்க நான் சொல்லா செல்லமோடு தொழுதிருக்கிறேன் சித்தி குலக்பூரோடு தொழுதிருக்கிறேன் உமர்தான் தொழுதிருக்கிறேன் ஆனா ரெண்டரை காத்தானே தொழுதாங்க குறைச்சு தானே தொழுதாங்கன்னு அவங்க சொல்றாங்க இவங்க சொன்னாங்க அது வந்து அதாவது பயணத்தினுடைய நிலையா ஹஜ்ஜினுடைய அமரா என்பது வேறுபாடு இது ஹஜ்ஜினுடைய அமல் என்று இருக்குமானால் எப்பவும் குறைச்சுதான் தொடங்கும் இல்ல பயணத்தினுடைய நிலைப்பாடு பத்து பாதி நாளைக்கு மேல தங்கிட்டாங்களா பயணத்துல வந்து அதுக்கு பிறகு குறைக்க கூடாது பயணத்தினுடைய நிலையின்படியா அல்லது அமலா என்பதில் மாறுபட்ட கருத்து வருவார் அதற்கு உஸ்மான் தான் சொன்னாங்க நாலு ரகத்தின்னு சொன்னான் அதில் அவங்க இவ்வளவு பின்னால் தொழுதான் என்னது நீங்க ரெண்டரை காத்து இருந்தீங்க தொழுனான் பிரிவு என்பது அதை விட ஆபத்தானது சமூகத்தை பிளப்பது என்பது சும்மா விரல் ஆட்டுறது தொப்பி போடுறது ஒண்ணுக்கு ஆகாத பிரச்சனைகள்லாம் சமூகத்தை பிளக்க செய்தது குர்த்தம் அல்ல எவ்வளவு பெரிய அபாயமான காரியம் வறுமையானது அதனாலே அல்லாஹ் குரான்ல சொன்ன மாதிரி யார் இந்த சமூகத்தை பிளக்கிறார்களோ நாயகத்தை பார்த்த அல்லா சொன்னா தஸ்தமின் இசை நாயகமே தாங்கள் அவர்களை சார்ந்தவர்கள் அல்ல நீங்கள் அவர்களை சார்ந்தவர்களும் அல்ல அவர்கள் உங்களை சார்ந்தவர்களும் அல்ல என்ன ஆயத்துக்கு விளக்கம் நல்லா கம்மையானவர்களே நாம யாரையும் இழிவுபடுத்துறதுக்காக சொல்லல சமூகம் தான் சமூகத்தினுடைய ஒற்றுமைதான் இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படைங்கிறது விளங்கும் அல்லாஹர் சுபகான அப்படிப்பட்ட ஒற்றுமையான நிலையை நல்லவர்களுக்கு எல்லாம் ஏற்படுத்தி அருள்வானாக யாரெல்லாம் அதற்கு மாற்றமா நிலையில் இருக்கிறார்களோ அவர்களும் தோபா செய்து இந்த சமூகத்தினுடைய ஒன்றுபட்ட ஒரு நிலைக்கு திரும்புவதற்குண்டான உயர்ந்த நிலையை அந்த தோபிக்கை தந்தருள்வான ஆமீன் ஆமீன் ஆலமீன் وآخر دعوانا عن الحمد لله رب العالمين